வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இதுதான் பேச்சு, நாடு ஃபுல்லாக என்ன பேச்சுன்னா, உங்களுக்கு வந்து இது ஏர்டெல்லு, ஜியோ எல்லாம் ரேட்டு, ரீசார்ஜ் ரேட்டை வந்து ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. அதனால் எல்லோரும் வந்து இப்போ பிஎஸ்என்எலுக்கு நிறைய பேர் மாறுறாங்கன்னு சொல்லி நம்ம ரெண்டு வாரமாக வந்து பயங்கரமாக நம்ம நியூஸ் கேள்விப்பட்டுருக்குறோம். அது வந்து எல்லாம் அப்படி மாறிட்டு தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்சம் பேர் வந்து ரெண்டு வாரத்தில் பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டாங்க. இது எதனால், வெறும் எதனால் பிஎஸ்என்எல் முதல்ல வந்து ஜனங்க வந்து ஏன் ரொம்ப டவுன் ஆயிருந்தது பிஎஸ்என்எல், இப்போ எதுக்காக மாறுறாங்க? அப்போ பிஎஸ்என்எல்ல என்னென்ன வந்து நெகட்டிவ், என்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது, அதெல்லாம் இப்போ எப்படி வந்து அவங்க என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து முதல்ல வந்து பிஎஸ்என்எல் வந்து லேண்ட்லைன்னாவே உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வந்து பிஎஸ்என்எல் தான் எல்லாருமே வச்சுருப்போம். லேண்ட்லைன்னா பிஎஸ்என்எல் தான் அப்போ தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். மொபைல் கிடையாது, மொபைல் ஃபோன்லாம் இல்லை, பிஎஸ்என்எல் லேண்ட்லைன் தான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நைன்டி ஃபைவ்ல தான் வந்து மொபைல் ஃபோன்லாம் வர ஆரம்பிச்சுது. வர ஆரம்பிச்சோன்னா நிறைய கம்பெனிஸ் அப்போ நிறைய வந்தது. ஆனால் இவங்க வந்து இது வந்து பிஎஸ்என்எல் வந்து ஒன்லி லேண்ட்லைன் தான் வச்சுருந்தாங்க. மொபைல் ஃபோன்லாம் வரல, அவங்களுக்கு அந்த நெட்ஒர்க் வரல, மொபைல் நெட்ஒர்க் வரல. ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டூவில் தான் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நெட்ஒர்க்குக்கு வந்து பிஎஸ்என்எல் அலோ அலோவ் பண்ணாங்க. பண்ணோன்னா அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. ஆனால் அவங்க வரப்போ மொபைல் நெட்ஒர்க்லாம் வர ஆரம்பிச்சோன்னே என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு நிறைய காம்படிஷன், ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்துட்டாங்க, இவங்களால போட்டி போட முடியல, ரொம்ப இதாக இருந்தது. அப்போ தான் என்ன பண்ணாங்க இவங்க ரெண்டு ஸ்கீம் வந்து இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது அப்போல்லாம் வந்து மெசேஜுக்கெலாம் காசு உண்டு, இன்னும் ஃபோனுக்கு வந்து ஒரு காலுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிலாம் இருந்தது. லிமிட்டெட் கால் போனதுக்கப்புறம் நம்ம காலுக்கு வந்து அந்த காலுக்கு பே பண்ணுவோம், இப்படிலாம் நிறையா இருந்தது. அப்புறம் ரோமிங்க்கு சார்ஜ் உண்டு, அப்புறம் இன்கமிங் கூட காசுலாம் இருந்தது, இது மாதிரி இருந்தது. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா இன்கமிங் காலுக்கு அந்த கட் பண்ணாங்க, இன்கமிங் காலுக்கு வந்து ரூபாயை கட் பண்ணாங்க பிஎஸ்என்எல். அடுத்தது வந்து ரோமிங் காலில் ரோமிங் சார்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணாங்க. ரெண்டையும் கட் பண்ணோன்னே ஜனங்கள் என்ன பண்ணாங்க, ஓகேன்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எலுக்கு நிறைய பேர் வந்து சேர ஆரம்பிச்சாங்க. பிஎஸ்என்எல் சிம் வாங்க ஆரம்பிச்சாங்க, பிஎஸ்என்எலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. இது மாதிரி போயிட்டு இருந்தது. ஸோ வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து ரொம்ப கீழே இருந்தது. செகண்ட் பிளேஸ் வந்து இந்தியாவிலே செகண்ட் பிளேஸ் வந்து பிஎஸ்என்எல் நெட்ஒர்க் வந்துருச்சுங்க. அவ்வளோ நல்லா நல்லா ஜனங்கள்லாம் அவ்வளோ சப்போர்ட் இருந்தனால அவ்வளோ சீக்கிரம் கடகடன்னு செகண்ட் பிளேஸ்க்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷம் நல்லா பிஎஸ்என்எல் வந்து நல்லா போயிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஏகப்பட்ட காம்படிஷன், அவங்க புது புது ஸ்கீம்லாம் நிறையா வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய கம்பெனிஸ் இருந்து வச்சுங்கன்னா டெலிகம்யூனிகேஷனில் எந்த ஃபீல்டுமே சொல்கிறேன், நிறைய இந்த இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக அவங்க புது புது ஸ்கீம்லாம் கொண்டு வருவாங்க, பண்ணுவாங்க ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம். ஸோ இது கவர்மெண்ட் கம்பெனிஸ் அந்த அளவுக்கு கொண்டு வர முடியல. ஸோ எட்டு வருஷம் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் நைன் டென்லேருந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு பிஎஸ்என்எல். அப்போ ஜியோலாம் வரல. ஸோ ஏர்டெல்லு, ஐடியா, வோடஃபோன் இது மாதிரி கம்பெனிஸ் தான் இருந்தது. நிறைய கம்பெனிஸ் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் போயிட்டு இவங்க தான் கொஞ்சம் அப்படியே இருந்தாங்க, இருந்து அதில் தான் போயிட்டு இருந்தாங்க. பிஎஸ்என்எல்ல மீள முடியல, ரொம்ப நஷ்டமும் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு பிஎஸ்என்எல்ல. இப்படி இருக்கிற சமயத்தில் டூ தௌசண்ட் சிக்ஸ் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க இவங்க வந்து இன்கமிங் காலுக்கு வந்து, அதாவது அவுட் கோயிங் காலுக்குலாம் ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க ஏர்டெல் மற்ற கம்பெனிஸ்லாம். அதெல்லாம் வந்து ஸோ இது பிஎஸ்என்எல் இல்லாமல் அதுக்கு வந்து எல்லாம் நல்ல நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் போயிட்டு இருந்தாங்க. அங்கே அந்த ஃபோர் சிம் வாங்க ஆரம்பிச்சாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து ஜியோ வந்துச்சுங்க. ஜியோ வந்து பயங்கரமாக கொண்டு வந்தாங்க. எப்படின்னா உங்களுக்கு வந்து அன்லிமிட்டெட் கால், ஏன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ கால் ஒரு மாதத்துக்கு அப்படின்னு இருக்கிற சமயத்தில் அன்லிமிட்டெட் காலு, ஒரு நாளைக்கு வந்து இரநூறு மெசேஜ் ஃப்ரீ, அப்புறம் வந்து டேட்டா கூட டேட்டா பேக்கை ஒன்றா போட்டோம்னா அது வந்து டேட்டா ஃப்ரீ, இல்லைன்னா கம்மியாக வந்து டேட்டா வந்து டேட்டா பேக் வந்து கம்மி ரூபாயில் அப்படின்னு சொல்லி ஜியோ வந்தோடனே பயங்கரமாக எல்லாரும் அதை நல்லா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா மார்க்கெட் பிடிச்சிட்டாங்க. பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி நல்லா வந்து பாப்புலர் ஆகிட்டாங்க. ஜனங்களும் வந்து நிறைய ஸ்மார்ட் ஃபோனும் வர ஆரம்பிச்சாங்க. ஸ்மார்ட் ஃபோன் யூரா யூஸ் பண்ண ஆரம்பிச்சு எல்லாரும் வாட்ஸ்அப் இது மாதிரிலாம், அது வாட்ஸ்அப் குரூப்பு வாட்ஸ்அப்லாம் நிறைய யூஸ் பண்ண யூஸ் பண்ணாதவங்களாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அது இப்போ ஸ்மார்ட் ஃபோனு இதெல்லாம் டேட்டா இந்த நெட்ஒர்க்லாம் பிடிக்க பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ விலையை ஏற்றுறது போகிறது இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மெயினாக இருக்கிற கம்பெனிஸ் எது எதுன்னா உங்களுக்கு ஏர்டெல்லு, அப்புறம் வந்து வோடஃபோன், ஜியோ மூணு தான் மெயினாக இருந்தாங்க. பிஎஸ்என்எலோட போட்டி போட முடியல. அதுவும் இல்லாமல் பிஎஸ்என்எலுக்கு வந்து எல்லாம் ஃபோர் ஜி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் ஜி லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் பிஎஸ்என்எல் வந்து ஃபோர் ஜி கொடுக்கல, த்ரீ ஜியே இப்போ தான் முடிச்சு ஃபோர் ஜிக்கு இப்போ தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுல அதுவும் இல்லாமல் பிஎஸ்என்எல் எப்படின்னா ஃபோன் நல்லா மெயினான ஊர்ல நல்லா கேட்குங்க. கொஞ்சம் வில்லேஜ் சைடு, கிராம சைடு அப்படிலாம் போனால் சுத்தமாக நெட்ஒர்க்கே எடுக்காது. உங்களுக்கு டேட்டா ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாயிடும், ஃபோன் பேச முடியாது. இது மாதிரி டேட்டா ஸ்பீடும் கம்மியாக இருக்கனால அது ரொம்ப தொந்தரவாக இருக்கனால நிறைய பேர் வந்து விலகிட்டு மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இப்போ வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ எல்லா கம்பெனிஸ், இந்த மூணு கம்பெனிஸ்லாம் வந்து நிறைய வந்து ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சோன்னா ஜனங்களாம் ரொம்ப, ஏன்னா அடிக்கடி வந்து இப்போ டேட்டாலாம் யூஸ் பண்ணி இப்போ வீட்டில் வைஃபை இருந்தால் பரவாயில்லைங்க. வைஃபை இல்லாமல் வெளியில் போகிறவங்களுக்கு வரவங்களாம் நிறைய பேர் வைஃபை போட மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க வந்து டேட்டா பேக் தான் யூஸ் பண்ணி டேட்டா என்ட்ரியில் சீக்கிரம் சீக்கிரம் தீர்ந்து போயிடும். ஒரு நாளைக்கு வந்து one G B one point five G B அப்படிலாம் சொன்னால் அவங்களுக்கு பத்தவே பத்தாது, எவ்வளோ ரீசார்ஜ் பண்ண முடியும், புரியுதுங்களா? அதனால என்ன பண்ணுறது, ரொம்ப நிறைய ஆகுது அமௌண்ட்டு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் பிஎஸ்எல்கே பரவாயில்ல மாறிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் போக ஆரம்பிச்சோன்னே கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்சம் பேர் ரெண்டு வாரத்தில் மாறிட்டாங்க. அவ்வளோ ரஷ்ஷு மாறிட்டாங்க, அந்த பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட இன்னொரு என்ன தெரியுமா, ஒரு வருஷம் பேக்குக்கு அப்படிலாம் சொல்லியிருக்கிறப்ப மற்றவங்களாம் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கொடுத்தாங்கன்னா பிஎஸ்என்எல்லாம் த்ரீ நைன்டி ஃபைவ் டேஸ் கொடுப்பாங்க. இவங்க டுவெண்ட்டி எயிட் டேஸ் கொடுக்கப்ப அவங்க தேர்ட்டி டேஸு அப்போ அது மாதிரி கொடுப்பாங்க. பேக்கேஜ் எல்லாம் கூட கரெக்டாக அந்த மாதம்னா மாத கணக்கு கரெக்டாக ஒரு வருஷம் பேக் கூட நிறைய நாள் வந்து பதிமூணு மாதம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க யார் பிஎஸ்என்எல். ஸோ எல்லாம் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இப்போ கடகடன்னு வேலை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னென்னா இப்போ டாட்டா வந்து டிசிஎஸ் வந்து இவங்ககிட்ட சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து எதுக்குன்னா ஒரு இருபத்தெட்டாயிரம் கோடிக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா இவங்களுக்கு வந்து நெட் இந்த வருஷத்துக்குள்ளார ஃபோர் ஜி அதை நெட்ஒர்க் வந்து எல் அந்த டவர் எல்லாரும் எங்கெங்கே சரியாக கிடைக்கல ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக வந்து அது ஃபுல்லாக வந்து ஃபோர் ஜி ஆக்கிடணும். அதுக்காக வந்து டிசிஎஸ் வந்து இதோட சேர்ந்துருக்காங்க பிஎஸ்என்எல்லோட. அவங்க வந்து இந்த வருஷத்துக்குள்ளே ஃபோர் ஜி எல்லாருக்கும் கிடச்சிரும், அடுத்த வருஷத்தில் ஃபைவ் ஜி கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு லட்சம் இது வந்து ஒரு லட்சம் வந்து டவரை வந்து ஃபோர் ஜியாக மாற்றுறதுக்காக அவங்க இந்த வருஷத்துக்குள்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, போயிட்டு இருக்குது. இன்னும் சின்ன சின்ன ஊர்லேயும் இந்த வருஷத்துக்குள்ளே கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க, நெட்ஒர்க் கிடச்சிரும் அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இந்த பட்ஜெட்டில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்என்எலுக்காக வந்து எண்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினாறு கோடி வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த பிஎஸ்என்எலுக்காகவே வந்து பட்ஜெட்டில். ஸோ இன்னும் வந்து ஃபியூச்சரில் நல்ல நல்ல பிளான்ஸ்லாம் கொண்டு வருவாங்க, நல்லதாக வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் நம்ம. அது இல்லாமல் ஒரு மினிஸ்டர் சென்ட்ரல் மினிஸ்டர் பேசப்ப, டெலிகம்யூனிகேஷன் மினிஸ்டர் பேசப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு முன்னாடி வந்து பயங்கர லாஸில் போயிட்டு நம்ம எம்ப்ளாயீஸ்க்குலாம் சம்பளம் கூட கொடுக்க முடியாமல் அவ்வளோ லாஸில் போயிட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி சொச்சம் எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு கோடி வந்து லாஸில் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து நல்ல லாபம் வர ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய லாபம் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கோடி வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு பிஎஸ்என்எலுக்கு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு கோடி தான் வந்து லாஸில் இருக்குது. ப்ராஃபிட் ஜாஸ்தியாக நஷ்டம் வந்து குறைஞ்சிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ஃபியூச்சரில் இப்போ பாருங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சோன்னே உங்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு நிறைய வந்து ஜனங்கள்லாம் வந்து பிஎஸ்என்எலுக்கு மாற மாற இன்னும் அவங்களுக்கு வந்து நல்லா ஃபியூச்சரில் வந்து இன்னும் நல்ல அட்வான்டேஜ் நிறைய கொண்டு வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பார்க்கப்போ வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வந்து நல்லா பண்ணுறது எல்லாருக்கும் சந்தோஷம். இப்போ நிறைய பேர் மாறிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ரெண்டு வாரத்துலேயே இவ்வளோ பேர்னா இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறுவாங்கன்னு தெரியாது. அது மாதிரி போயிட்டுருக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ ஜியோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கர அடி வாங்குது. ஏன்னா நம்மளை விட்டால் வேறு கதியே கிடையாது, எல்லாம் மாறிட்டாங்க, நம்ம அதாவது ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிட்டாங்க ஸ்மார்ட் ஃபோனுக்கு. இது மாதிரி வந்து இது மாதிரி இது எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்ஸ்அப்பு அது இதெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இது மாதிரி இல்லாமல் இந்த மொபைல் நெட்ஒர்க்கில் வந்து இது மாதிரி இல்லாமல் அவங்களால போக முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளை விட்டால் வேறு வழியே இல்லாமல் போயிட்டு இருக்கு. அப்போ ஜனங்க மாற ஆரம்பிச்சோன்னா உங்களுக்கு பெரிய அடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏதோ குறைக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அந்த ஜியோ அவங்களெல்லாம் வந்து அந்த ஏர்டெல் இவங்கெல்லாம் வந்து விலை குறைக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ட்ராயும் வந்து இதை கண்டுக்கவே இல்லை, விலை ஏற்றுறதுக்கு அவங்களும் வந்து ஒன்றும் சொல்லவே இல்லை, பண்ணவே இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ட்ராய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து பெரியவங்க பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து வாட்ஸ்அப் ஒன்லி வந்து ஃபோன் பேசுறதுக்கு மெசேஜ் இதுக்கு மட்டும் தான் வச்சிருப்போம். முன்ன கூட அப்படி தான் இருந்தது பார்த்தீங்கன்னா. அப்போ பேசுறதுக்கு இதுக்கு மட்டும் தனியாக ரீசார்ஜ் பண்ணுவோம் நம்ம. இது வந்து டேட்டா பேக் வேணும்னு சொல்லிட்டு அது தனியாக வந்து நெட் இன்டர்நெட்டுக்காக தனியாக நம்ம போடுவோம், அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ data entry free, data free ஒரு நாளைக்கு இத்தனை ஜிபி, அப்புறம் வந்து அன்லிமிட்டெட் கால்ஸு, மெசேஜ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வர ஆரம்பிச்சோம். ஸோ தேவையில்லாதவங்க இப்போ யூஸ் பண்ணாத இன்டர்நெட் யூஸ் பண்ணாதவங்களும் தேவையில்லாமல் அந்த பேக்கை வந்து போட வேண்டியதாக இருக்குது. ஒன்லி பேசுகிறவங்களுக்கு அதெல்லாம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டாக போச்சு. ஸோ இப்போ ட்ராய் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த call voice call plus message மட்டும் தனியாக ஒரு பேக்கேஜ் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இது மாதிரி வேணும்னா உங்களுக்கு நெட்ஒர்க் மொபைல் நெட்ஒர்க் வேணும்னா அதுக்கு தனியாக வந்து ஒரு பேக்கேஜ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறாங்க.
அதை வந்து இப்போ வந்து ஜனங்க கன்சியூமர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, கருத்து கேட்டிருக்கிறாங்க. அவங்க கருத்தை வந்து இப்போ ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த்துக்குள்ளார சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. சொன்னோன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்தாப்புல தனித்தனி அமௌண்ட் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் இப்போ நிறைய பேர் வைஃபை போட்டிருப்போம் வீட்டில். ஸோ வெளில போனாவோ இல்லை கரண்ட் இல்லைன்னா மட்டும் தான் நம்ம வந்து மொபைல் டேட்டா வந்து யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா அவங்களும் வேஸ்ட்டு. இப்போ ரெண்டு சிம் வச்சுருப்பாங்க, ரெண்டு ஃபோன் வச்சுருப்பாங்க, எல்லாம் ரொம்ப வேஸ்ட்டாக பணம் கட்டுறோம். ஸோ இல்லைன்னா நம்ம ஒன்று மட்டும் வச்சுக்கலாம். வெளில போனால் இதுவே தேவை மட்டும்தான் உங்களுக்கு, மற்றபடி வீட்டில் வந்து வைஃபை இருக்கவே தேவையில்லை. ஸோ இது மாதிரி வந்து ரொம்ப நல்லதுங்க நம்மளுக்கு. அமௌண்ட்டும் அதுலேயும் குறையும். இது மாதிரி வேஸ்ட்டாக அமௌண்ட் போகிறது. ஆனால் இதுலேருந்து ஒரு என்ன ஒரு நல்ல விஷயம் புரியுதுன்னா, டிமாண்டு ஜாஸ்தியாக தான் உங்களுக்கு விலையும் ஜாஸ்தியாகுது. டிமாண்டு குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக விலையும் குறைஞ்சிரும். அதே மாதிரி தான் இப்போ இந்த மொபைல் இந்த பிஎஸ்எல்க்கு மாறினாங்க பார்த்தீங்களா, இதை இந்த மொபைல் நெட்வொர்க் இல்லாமல் இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் நம்ம பண்ண ஸ்டெப் எடுக்க ஆரம்பித்தோம்னா எல்லாமே விலை குறையும். எவ்வளோ விஷயத்துக்கு இது மாதிரி தான் ஒன்று விலைவாசி பயங்கரமாக ஏறிச்சு, ஏன்னா பதுக்கல் அதுக்கு விலை டிமாண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதுக்கி வச்சுக்கிட்டு நிறைய விஷயம் சொல்கிறேன். இப்போ ப்ரொவிஷன்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே சொல்கிறேன். எல்லாமே வந்து பதுக்கி வச்சுக்கிட்டு விலை ஜாஸ்தி விற்கிறதெல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப அநியாயம். லாபங்கிறது வேற, அநியாயமாக கொள்ளை அடிக்கிறதுங்கிறது வேற. அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இது மாதிரி ஜனங்க வந்து அதை வந்து நம்ம அதை ஒமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பார்க்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்ச நாள் நம்ம அதை யூஸ் பண்ணாமல் இருந்தோம் இல்லை கம்மியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து விலை குறைஞ்சிருங்க. இது வந்து நம்ம எல்லாத்துலேயும் நம்ம அப்ளை பண்ணலாம். இதுலேருந்து அது ஒரு பாடமாக நம்ம கற்றுக்கணும். எத்தனை பேர் வந்து பிஎஸ்என்எல் மாறினீங்கன்னு தெ சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.